ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. தமிழ் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையில் நடத்தப்பட்டு இயங்கி வரும் இஸ்லாமிய ச- ஸஃபியா இஸ்லாமிய பெண்கள் கல் கல்வியகம் சார்பாக இந்தியா விடுதலை யுத்தமும் இஸ்லா சிந்திய இஸ்லாமிய பெண்களின் இரத்தமும் என்ற தலைப்பில் மாபெரும் கண்காட்சி அரங்கம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்தில் நான் தேர்வு செய்திருக்கும் சில இஸ்லாம் வீராங்கனையான சில இஸ்லாமிய அஹ், சுதந்திரத்துக்காக போராடிய இஸ்லாமிய பெண்களை சில பெ- பெண்களின் பெயர்கள்: பேகம் ஹசனத் மஹால், பேகம் ஸீனத் மஹால், பேகம் பேகம் அபாடி பானோ, பேகம் நிசாத் நிசா, பேகம் குல்சும் சயானி, பேகம் அனிஸ் கித்வாய், பேகம் ராணா லியாக்கத் அலி, பேகம் பசுமா, பேகம் ஹாஜரா, பேகம் சகீனா லுக்மானி, பே- டாக்டர் பாத்திமா ஜின்னா, வே- ம், சைதா பக்ருல் ஹாஜியா, ஜமால் உம்முசல் காஜி, ஹாஜரா பேபி இஸ்மாயில், நிசா டாக்டர் ரஷீத் ஜஹான், அருணா ஆசிஃப் அலி, சுக்ரா அன்சாரி, சுல்தானா ஹயாத் அன்சாரி, பி- பிபி பிபி அமாதுல் இஸ்லாமி, சுக்ரா காத்தோன். இது இன்னும் ஏராளமான இஸ்லாமிய பெண்களின் பெயர்கள் மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு இருக்கின்றன. புதைக்கப்பட்ட வரலாறுகளுக்கு புதைக்கப்பட்ட வரலாறுகளுக்கு புத்துயிர் புத்துயிர் கொடுப்போம். வரலாறுகளை கற்போம், மற்றவர்களுக்கும் கற்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.